வணக்கம். சமூகத்தின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கனமழையால் வெள்ளத்தில் மூழ்கிய நாட்டின் பல பகுதிகள், மக்கள் பெரும் சிரமம். மன்னார் மக்களுக்கு நீதி கிடைக்காவிட்டால் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் போராட்டம், அருட்தந்தை ஜீவந்த பீரிஸ் எச்சரிக்கை. மின்சார கட்டண திருத்தம் குறித்து பொதுமக்களிடம் கருத்து கோரல். சத்துருக்கொண்டான் பகுதியும் அகழ்ந்தெடுக்கப்பட வேண்டும், போலீசில் முறைப்பாடு. அரசாங்கம் தெரிந்தே போதைப் பொருள் கொள்கலன்களை விடுவித்துள்ளது, நாமல் குற்றச்சாட்டு. போதைப் பொருளுடன் கைதான உறுப்பினரை அன்று விடுவித்த மஹிந்த தரப்பு இன்று பதற்றத்தில், சுட்டிக்காட்டிய அனுர அரசு. யாழில் வீதியால் சென்ற இளைஞரை தாக்கிய வன்முறை கும்பல், வலை வீசும் போலீசார். உலகிலே கேவலமான மிருகத்தனமான ஒரு அரசே இஸ்ரேல், சபையில் ஆவேசமான ஹிஸ்புல்லா. கட்டார் மீது திடீர் தாக்குதல் நடத்திய இஸ்ரேல். நேபாளத்தில் எல்லை மீறும் கலவரம், பறிபோகும் உயிர்கள், மூடப்பட்ட விமான நிலையம், இலங்கையர்களுக்கு வந்த அறிவிப்பு. கடும் மழை காரணமாக கண்டியில் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கிய நிலையில் காணப்படுகின்றன. இதனால் போக்குவரத்து நடவடிக்கைகள் தடைப்பட்டுள்ளதுடன் பயணிகள் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டுள்ளனர். இதேவேளை மஸ்கெலியா பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளில் நேற்று மதியம் முதல் இடைவிடாது கனமழை பெய்து வருகிறது. கனமழை காரணமாக சாமிமலை ஓயா, காட்மோர் ஓயா, மரே ஓயா, சியத்தஹங்குல ஓயா ஆகிய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. காட்மோர் நீர்வீழ்ச்சி, மரே நீர்வீழ்ச்சி ஆகிய இரண்டிலும் அதிக அளவில் நீர்வரத்து ஏற்பட்டுள்ளது. வீதிகள், கட்டடங்கள், வீடுகள், மலை பகுதிகள் உள்ளிட்டவை வெள்ளத்தில் மூழ்கியதால் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பெருந்தோட்ட தொழிலாளர்கள், பண்ணையாளர்கள் ஆகியோர் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீதிகளில் வாகனங்களையும் மூடும் அளவிற்கு வெள்ளம் பெருக்கெடுத்து செல்கின்றதை அவதானிக்க முடிகின்றது. இதேவேளை நீர்மின் நிலைய பகுதியில் உள்ள அனைத்து நீர்த்தேக்கங்களிலும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அத்துடன் ஹட்டன் மஸ்கெலியா பிரதான வீதியில் பனிமூட்டம் காணப்படுவதால் வாகன சாரதிகள் வாகனங்களை மிகவும் அவதானமாக செலுத்துமாறு மஸ்கெலியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
மன்னாரில் காற்றாலைக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் முப்பத்தி எட்டாவது நாளாகவும் தொடர்ந்து செல்கின்ற நிலையில் ஜனாதிபதி காற்றாலைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காது விட்டால் எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்படும் என காலி முகத்திடல் போராட்டத்தை முன்னின்று நடத்திய அருட்தந்தை ஜீவந்த பீரிஸ் தெரிவித்துள்ளார். மன்னாரில் காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் நேற்று முப்பத்தி எட்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் மன்னார் மாவட்ட இளையோர்கள் மற்றும் மக்கள் தொடர்ச்சியாக குறித்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த போராட்டத்திற்கு நாளாந்தம் ஒவ்வொரு கிராம மக்கள், வர்த்தகர்கள் உள்ளடங்கலாக அனைத்து தரப்பினரும் தொடர்ந்து ஆதரவை வழங்கி வருகின்றனர். நேற்று குறித்த போராட்டத்திற்கு மன்னார் மாவட்ட சிகை அலங்கரிப்பாளர்கள் சங்கம் முழுமையாக கடைகளை மூடி குறித்த போராட்டத்தில் பங்கேற்றனர். மேலும் காலி முகத்திடல் போராட்டத்தை முன்னின்று நடத்திய அருட்தந்தை ஜீவந்த பீரிஸ், காலி முகத்திடல் அரகல குழுவினர், பௌத்த மதகுரு ஆகியோர் கொழும்பிலிருந்து வருகை தந்து தமது ஆதரவை தெரிவித்தனர். இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அருட்தந்தை ஜீவந்த பீரிஸ், மன்னாரில் காற்றாலைக்கு எதிரான போராட்டம் முப்பத்தி எட்டாவது நாளாக தொடர்கிறது. மக்களின் போராட்டத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும். ஜனாதிபதி காற்றாலைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்களின் போராட்டத்திற்கு நீதி கிடைக்காது விட்டால் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி மாலை இரண்டு மணிக்கு ஜனாதிபதி செயலகம் முன் போராட்டத்தை நடத்துவோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதி காலாண்டிற்கான மின்சார கட்டணத்தில் ஆறு புள்ளி எட்டு சதவீத அதிகரிப்பை இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முன்மொழியப்பட்ட திருத்தம் குறித்து பொதுமக்களின் கருத்துக்களை பெற இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு முடிவு செய்துள்ளது. அதன்படி பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் எழுத்துப்பூர்வமாக ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வாய்மூல கருத்துகளுக்காக ஒன்பது மாதங்களை உள்ளடக்கிய ஒன்பது பொது ஆலோசனைகள் நடத்தப்படும் என்று பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாய்மூல கருத்து அமர்வுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. பொதுமக்களின் எழுத்துப்பூர்வ ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்களையும் mail to dot info at P U C S L dot G O V dot L K என்ற மின்னஞ்சல் மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு இரண்டு ஏழு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண் மூலமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் ஏழாம் தேதிக்கு முன் சமர்ப்பிக்கலாம் என்று பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் பிரதேசம் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க வேண்டும் என்று போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து நேற்றைய தினம் சத்துருக்கொண்டான் படுகொலை நினைவேந்தல் நிகழ்வின் தலைவர் வைரமுத்து குழந்தை வடிவேல் தெரிவிக்கையில்,
இன்று சத்துருக்கொண்டான், பனிச்சேடி, கொக்கிவில், பிளரடி ஆகிய கிராமங்களில் இலங்கை இராணுவத்தினராலும் முஸ்லீம் ஊர்வா படையினராலும் படுகொ படுகொலை செய்யப்பட்டு முப்பத்தஞ்சாவது ஆண்டு நிறைவை நிறைவு இன்று. அத்தோடு இன்று நாங்கள் இந்த படுகொலைக்கான நீதியை மீண்டும் எதிர்பார்த்து கொண்டு இன்று நாங்கள் இந்த சத்துருக்கொண்டான் முகாம் அமைந்த இடத்தில், போஸ்டவுன் இராணுவ முகாம் அமைந்த இடத்தை அகழ்வு பணி மேற்கொள்ள வேண்டும் என்று இன்று நாங்கள் மட்டக்களப்பு கொக்குவில் போலீஸ் நிலையத்தில் ஒரு முறைப்பாட்டை செய்துள்ளோம். அந்த முறைப்பாட்டை கொக்குவில் ஓஏசி அவர்கள் இந்த முறைப்பாட்டை ஏற்றுக்கொண்டுள்ளார். எனவே இதற்கான நீதி அரசாங்கத்தில் எங்களுக்கு உள்ளூர் விசாரணையில் எந்த நம்பிக்கையும் இல்லை. எனவே இந்த விசாரணை ஒரு சர்வதேச ஒரு பொறிமுறைக்குள் சென்று விசாரணை செய்யப்பட வேண்டும் என்றதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
போதைப்பொருள் கொள்கலன்கள் தொடர்பான உண்மைகளை மூடி மறைப்பதற்கு பொதுஜன பெரமுன உள்ளிட்ட தரப்புகள் மீது அரசாங்கம் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய நாமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவிக்கையில், தற்போது கொள்கலன்கள் பற்றி பேசப்படுகிறது. அந்த கொள்கலன்களை ஏதேனும் பறவைகள் தூக்கிச் சென்று மித்தனியாவில் வைத்திருக்க வாய்ப்பில்லை. இந்த கொள்கலன் துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளன. அவை துறைமுகத்தில் நிச்சயமாக சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கும். இந்த போதைப் பொருள் கொள்கலன்கள் தொடர்பில் இரண்டு தடவைகள் வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகளால் பாதுகாப்பு பிரிவினருக்கு தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அரச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த புலனாய்வு அமைப்புகளில் இந்திய முகவரகம் ஒன்றும் இருப்பதாகவும் முன்னதாக பல வெற்றிகரமான தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தகவல்களை மேற்கோள் காட்டி அந்த ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. சோதனையின் பின்னரும் கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளது இதனூடாக தெளிவாகின்ற நிலையில் பொதுஜன பெரமுன மீது அரசாங்கம் குற்றம் சுமத்துகிறது. சுங்கத்தையும் காவல்துறையையும் குற்றக்குழுக்களையும் ராஜபக்சர்களே கட்டுப்படுத்துவதாக கூறப்படுகின்ற நிலையில் அரசாங்கம் என்ன செய்கிறது என்ற கேள்விகள் எழுகின்றன. துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பான பொறுப்புகளை சுங்கம் ஏற்பதாக கூறியது. அந்த கொள்கலன்கள் சென்ற இடத்தை அறிந்துள்ளதாக அமைச்சரும் கூறினார். திட்டமிட்ட வகையில் இந்த விடயத்தை அரசாங்கம் மூடி மறைக்க முயற்சிக்கிறது. குற்றச்சாட்டை ராஜபக்சர்கள் மீது திருப்பி விடுகிறது. இவ்வாறு நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஐஸ் போதைப்பொருள் வைத்திருந்ததாக கூறப்படும் மனம்பேரியை கட்சியின் உறுப்புரிமையில் இருந்து விலக்கிய போதும் அதில் எந்த திகதியும் குறிப்பிடப்படவில்லை என்று பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நாடாளுமன்றத்தில் நேற்று குறிப்பிட்டுள்ளார். பொதுஜன பெரமுன ஐஸ் போதைப்பொருள் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து பதற்றம் அடைந்துள்ளதை அவதானிக்க முடிகிறது என்றும் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். முன்னதாக போதைப்பொருள் கடத்தல்காரரான மாக்கந்துரே மதுஷ் வெளிநாட்டில் இருந்து அழைத்து வரப்பட்டு கொல்லப்பட்டார். அவர் தம்முடன் தொடர்புடைய எண்பது அரசியல்வாதிகளின் விவரங்களை வெளியிடுவதாக கூறியதை அடுத்தே கொல்லப்பட்டதாக மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். எனினும் கெஹல் பத்ரபத்மே உள்ளிட்டவர்களிடம் இருந்து போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் விவரங்கள் வெளிக்கொணரப்படும் என்று மஹிந்த ஜெயசிங்க குறிப்பிட்டுள்ளார். நிமல் லான்சா போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நேரடியாக சென்று அவரை விடுவித்தார். தற்போது போதைப் பொருள் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவுடன் சம்பத் மனம்பேரி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அதே நேரம் போதைப் பொருளுடன் கைதான நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரை ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ விடுதலை செய்தார் என்று பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தென்மராட்சி வரணி பகுதியில் வீதியால் பயணித்த இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு ஏழு முப்பது மணியளவில் வரணி சிட்டிவேரம் கண்ணகை அம்மன் ஆலயத்திற்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. வரணி மாசேரி பகுதியை சேர்ந்த இளைஞர் ஒருவர் கொடிகாமம் பருத்தித்துறை வீதியால் பயணித்துக் கொண்டிருந்த வேளை சிட்டிவேரம் அம்மன் ஆலயத்திற்கு முன்பாக நின்ற இனந்தெரியாத இளைஞர் குழு ஒன்றினால் தாக்குதலுக்குள்ளாகியுள்ளார். சம்பவத்தில் படுகாயமடைந்த குறித்த இளைஞர் சிகிச்சைக்காக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். தாக்குதல் நடத்திய இளைஞர் குழு தப்பிச் சென்றுள்ள நிலையில் கொடிகாமம் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடைபெறும் விசேட விழாக்களின் போது சிலர் பொழுதுபோக்குக்காக பறக்கும் விளக்குகளை பறக்க விடுவதால் பல ஆபத்துக்கள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக போலீசார் மக்களுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளனர். இது தொடர்பாக போலீசார் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளனர். அந்த அறிக்கையில் எரியும் தீப்பந்தங்களுடன் கூடிய பல்வேறு அளவிலான விளக்குகள் வானில் பறக்கவிடப்படுவதுடன் இந்த விளக்குகள் சில சந்தர்ப்பங்களில் தரையில் விழுந்து எரியும் அபாயம் காணப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் பறக்கும் விளக்குகள் தீப்பிடித்து பட்டாசு தொழிற்சாலைகள், பெட்ரோல் நிலையங்கள், எரிபொருள் சேமிப்பு பகுதிகள், வீடுகள் மற்றும் கட்டடங்கள் போன்றவற்றில் விழுந்தால் அந்த இடங்களுடன் உயிர்களுக்கும் சேதம் ஏற்படலாம். கொழும்பில் உள்ள காலி முகத்திடல் சதுக்கத்திலும் இந்த முறையில் விளக்குகள் ஏற்படுத்தப்படுவது அவதானிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற வான விளக்குகள் தீப்பிடித்து நகரத்தில் உள்ள முக்கிய இடங்கள் அல்லது குடியிருப்பு பகுதிகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் விழுந்து ஏதேனும் ஒரு வழியில் தீப்பரவல் ஏற்பட்டால் பெரும் உயிர் மற்றும் சொத்து இழப்பை ஏற்படுத்தும் வாய்ப்பு அதிகம். எனவே இந்த வான விளக்குகளை பறக்கவிடும் போது ஏற்படக்கூடிய ஆபத்தான சூழ்நிலை குறித்து பொதுமக்களின் கவனத்திற்கு கொண்டு வரப்படுவதுடன் விசேட சந்தர்ப்பங்கள் உட்பட வான விளக்குகளை பயன்படுத்தும் போது மிகுந்த கவனத்துடன் பொறுப்புடனும் செயல்படுமாறு போலீசார் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர்.
திருகோணமலை தோப்பூர் செல்வநகர் பகுதியில் உள்ள தனியார் ஒருவருக்கு சொந்தமான வெற்று காணியிலிருந்து நிலக்கீழ் மிதிவடியொன்று நேற்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சேருநுவர போலீசார் தெரிவித்தனர். மாடு மேய்ப்பதற்காக சென்ற ஒருவர் வெளியில் தெரியும் வகையில் புதைக்கப்பட்ட நிலையில் மிதிவடி இருப்பதை கண்டு சேருநுவர போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதன் பின்னர் போலீசார் கிராம உத்தியோகத்தர் மிதிவடி அகற்றும் பிரிவினர் நேற்று மிதிவடி இருக்கும் இடத்தை பார்வையிடச் சென்றுள்ளனர். அத்தோடு மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதியின் அனுமதியை பெற்று இந்த மிதிவடி விசேட அதிரடிப்படையினரால் அகற்றப்பட உள்ளதாகவும் சேருநுவர போலீசார் தெரிவித்தனர். அதேவேளை குறித்த மிதிவடி அகற்றும் இடத்திற்கு அருகிலுள்ள இடத்தில் யுத்த காலத்தில் இராணுவ முகாம் காணப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் மாடியிலிருந்து தவறி விழுந்த யாழ் இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்து சூரிச் மாநிலத்தில் சில தினங்களுக்கு முன்னர் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியை பூர்வீகமாக கொண்ட குகராச சர்மா ஹரிஷ் சர்மா என்ற இருபத்தி இரண்டு வயது இளைஞரே இவ்வாறு பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். நண்பரின் வீட்டில் இருந்த போதே மாடியிலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக சூரிச் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இளைஞரின் இறுதிக்கிரியைகள் நாளை சூரிச் மாநிலத்தில் இடம்பெறவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் இஸ்ரேலியர்களின் பிரச்சினையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர வேண்டும், இல்லையென்றால் அது நாட்டிற்கு பெரும் மோசமாக அமைந்துவிடும் என நாடாளுமன்ற உறுப்பினர் M L A M Hizbullah எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில்,
ஆனால் இந்த இஸ்ரேல் இஷ்யூ நாளாந்தம் மோசமாகிக் கொண்டு போகிறது. குறிப்பாக பொத்துவிலே சாதாரண பொதுமக்களோடு இங்கு வந்திருக்கின்ற டூரிஸ்ட் சண்டை பிடிக்கிறார்கள். அவர்களோடு வேணுமென்றே சண்டைக்கு போகிறார்கள். நேற்று முன்தினம் கூட கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் சாம் பேஸ்புக் எழுதிய சில இந்த இதுகளை பார்த்து, வீடியோக்களை பார்த்தேன். அவர்கள் எந்த ஒரு ஹெல்மெட்டும் அணிவதில்லை. அவர்கள் வீதிகளிலே மோட்டார் சைக்கிள்களிலே மிக சாதாரணமாக திரிகிறார்கள். அவர்களுக்கு சட்டம் எந்த ஒரு நடவடிக்கை எடுப்பதாக நாங்கள் அறியவில்லை. அதே போன்று நேற்று முன்தினம் ஒரு பேஸ்புக்கிலே இவர்கள் இப்போ இவர்களுடைய இவர்களுடைய ஒரு பள்ளிவாசலுக்கு அருகிலே ஒரு அவர்களுடைய வணக்க சபாத் இல்லம் ஒன்றை திறந்திருக்கிறார்கள். இது எப்பொழுது மூடுவார்கள் என்று இரண்டு இளைஞர்கள் தங்களுடைய நாலு இளைஞர்கள் தங்களுடைய பேஸ்புக்கிலே இது மூடப்படுமா என்று எழுதியிருக்கிறார்கள். அவ்வளவுதான், ஒரு கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறார்கள். அதற்காக பொத்துவில் போலீசார் அந்த நான்கு இளைஞர்கள் இரண்டு பேரை கைது செய்து அன்வர் நசீர், அசாம் வாசி, இரண்டு அசாம் வாசித் என்ற இரண்டு மாணவர்களை நேற்று முன்தினம் ஏழு
තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි.
இன்னும் இரண்டு நிமிடங்கள் உங்களுக்கு.
அவர்களிடத்தில் ஸ்டேட்மெண்ட் எடுத்திருக்கிறார்கள். மற்ற இரண்டு இள மாணவர்களையும் தடுத்ததாகவே ஒரு சாதாரணமாக இவ்வாறு ஒரு கமெண்ட்ஸ் போட்டுவதற்காக வேறு பிரச்சனை இருந்தால் நாங்கள் அதை பற்றி பேச மாட்டோம். எனக்கு கிடைத்த எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வாசித்தவர்கள் சொன்னார்கள், இரண்டு கொமெண்ட்ஸ் போட்டதற்காக அந்த இரண்டு மாணவர்களை அழைத்து போலீசார் ஸ்டேட்மெண்ட் எடுத்திருப்பது இது இந்த அளவு அந்த இஸ்ரேலர்களுடைய விடயங்களில் கவனம் செலுத்துவதை இட்டு நாங்கள் மிகவும் கவலை அடைகிறோம்.
சிரேஷ்ட ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து கட்டார் தலைநகர் தோஹாவில் இஸ்ரேல் தாக்குதல் ஒன்றை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல் தமது அமைதி பேச்சுவார்த்தை குழுவை குறிவைத்து நடத்தப்பட்டதாக ஹமாஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு கட்டார் வெளி விவகார அமைச்சு கண்டனம் வெளியிட்டுள்ளது. அத்துடன் இது சர்வதேச சட்டத்தின் வெளிப்படையான மீறல் என கட்டார் வெளி விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் அந்நாட்டிலுள்ள அமெரிக்க பிரஜைகளை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு கட்டாரில் உள்ள அமெரிக்க தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. நேபாள முன்னாள் பிரதமர் ஜாலநாத் கனாலின் மனைவி ராஜலட்சுமி சித்ரஹார் கலவரத்தில் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காட்மாண்டுவில் உள்ள அவர்களின் இல்லத்தை போராட்டக்காரர்கள் சூழ்ந்து தீ வைத்ததில் கடுமையான தீக்காயங்களுக்குள்ளான அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். சமூக வலைதளங்களை தடை செய்ததற்கும் அரசின் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கும் எதிராக இளைஞர்கள் முன்னெடுத்த போராட்டம் தீவிரமடைந்த நிலையில் போராட்டக்காரர்கள் நாடாளுமன்றம், பிரதமர் கே வி சர்மா ஓலியின் வீடு, பல அமைச்சர்களின் வீடுகள் உள்ளிட்ட பல இடங்களில் தீ வைத்தனர். இதேவேளை நிதியமைச்சர் பிஸ்னு பிரசாத் பவுடேல் போராட்டக்காரர்களால் கடுமையாக தாக்கப்பட்டார். போராட்டத்தை ஒடுக்க போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் பத்தொன்பது இளைஞர்கள் உயிரிழந்துள்ளதுடன் சமூக வலைதளத்தினுடைய தடையை அரசு மீளப்பெற்ற பின்னரும் போராட்டம் தொடர்ந்ததால் நிலைமை கட்டுக்குள் கொண்டுவர முடியாமல் போயுள்ளது. இதன் பின்னணியில் நேபாள பிரதமர் கே வி சர்மா ஓலி பதவி விலகுவதாக அறிவித்தார். அவர் பதவி விலகிய சில மணி நேரத்திற்கு பின்னர் ஜனாதிபதி ராம் சந்திர பவுடலும் பதவி விலகியுள்ளார். தலைநகர் விமான நிலையம் மூடப்பட்ட நிலையில் சில அமைச்சர்கள் ராணுவ ஹெலிகாப்டர்களால் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நேபாளத்தில் நிலவும் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நேபாளத்தில் வசிக்கும் இலங்கையர்கள் வீட்டிலேயே இருக்குமாறு இலங்கை வெளியுறவு அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. இலங்கை தூதரக அதிகாரிகளை ஒன்பது எட்டு ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் நான்கு எட்டு ஆறு ஐந்து மூன்று என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தண்ணீர், உலர் உணவுப் பொருட்கள் மற்றும் மருந்துகளை பயன்படுத்துபவர்கள் அவற்றை எப்போதும் தங்களிடம் வைத்திருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் தொன்னூற்றி ஒன்பது இலங்கையர்கள் உள்ளனர். அதில் தூதரக ஊழியர்கள் உட்பட இருபத்தி இரண்டு மாணவர்கள் உள்ளனர். இதேவேளை இப்போராட்டத்தினால் இலங்கையர்கள் யாரும் காயமடைந்ததாக இதுவரை தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.